அளவிற்கு மீறும் அமுதம் விஷமே, ஆனால் உன் அருளமுதம் அருந்த அருந்த நலமே. அன்பு நேயர்களே, உங்களிடம் ஒன்று கூற விரும்புகின்றேன். அடியேனின் பதிவுகளில் எனக்கு ஏற்படும் இறை உணர்வுகளை பற்றித்தான் பதிவுகளும் பாடல்களும் வருகின்றன. இதில் மற்றவர்களிடமிருந்து இதைத்தான் நீ சொல்ல வேண்டும், இதை சொல்லக்கூடாது என்றெல்லாம் அறிவுரைகள். இல்லற இன்பத்தையும் இறை இன்பத்தையும் சொல்லாதே என்று வேறு. ஆம், சொல்லக்கூடாதுதான். எதை? இல்லற இன்பத்தை. உதாரணத்திற்கு ஒரு இல்லறவாசி வாலிப பிள்ளைகள் முதல் வயோதிகர் வரை தன் அனுபவத்தை சொன்னால் விளையும் கேடுகள் மிக மிக அதிகம். தான் பெற்ற இறை உணர்வை பிறருக்கு சொல்லும்போது சொல்பவருக்கும் மனமகிழ்ச்சி, கேட்பவருக்கும் மகிழ்ச்சி. இது இறை அனுபவத்தை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் விஷயம். அறியாதவர்கள் பிதற்றத்தான் செய்வார்கள். வலைதளங்களில் நமக்கு பிடித்த ஆன்மீக தேடல்களை தேடும்போது கண்கள் கூசும், காது வலிக்கும் வாசகங்களுடன் காண்கின்றோம். அப்பொழுது ஏன் இந்த உலகம், இந்த கெட்ட உலகம் இன்னும் அழியாமல் இருக்கிறது என்று என்ன தோன்றுகிறது. இதற்கெல்லாம் ஒரு கண்டன குரல்களும் எழாது. இறைவனை பற்றிய உண்மையான நிகழ்வுகளையும் அதனால் ஏற்படும் ஆனந்தத்தையும் சொல்லும்போது பூத கண்ணாடி கொண்டு பார்த்துவிட்டு இறை அனுபவத்தை உன்னுள்ளேயே வைத்துக்கொள், யாரிடமும் சொல்லாதே என்று முட்டாள்களின் கூக்குரல். இது என்று அடங்கும் என்று இறைவன் மட்டுமே அறிவான். கடவுளை வணங்கினாலும் காழ்ப்புணர்ச்சி மிக்க மனிதர்கள் இவர்கள். இறைவனை பற்றி சொல்லும்போது நீ இந்த கோயிலுக்கு சென்று வா, இப்படி நடக்கும் என்று சொன்னால் நம்பிக்கையுடன் செல்வார்கள். ஆமாம், நீங்கள் சொன்னபடி அங்கு சென்று வந்தேன், பிரச்சனை தீர்ந்தது என்று பதில் வரும். கூட்டம் கூட்டி இல்லற இன்பத்தை சொன்னால் என்ன நடக்கும் நான் சொல்ல தேவையில்லை, அனைவரும் அறிந்த ஒன்று. இப்படி வெட்ட வெளியில் கெட்ட விஷயங்களை பகிரப்படுவதால் பெண்கள் வாழ்வதற்கே தகுதியில்லாத உலகமாய் மாறிவிட்டது. குறையும் வியாக்கியானமும் சொல்பவர்கள் கொஞ்சம் இதை பற்றியும் பேசலாமே. தான் சொல்வது மட்டுமே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று நினைப்பது எப்படிப்பட்ட அறியாமை. எத்தனையோ பொய் பரப்புகிறார்கள், அவர்களை விட்டு விடுகிறார்கள். நாம் பெறும் இறை அனுபவத்தை சொல்லும்போது சிலரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இதற்கு நான் என்ன செய்ய முடியும்? அவள் நினைத்தால் கொடுக்கின்றாள், என்னை பேச வைக்கவும் செய்கின்றாள்.
அவர்கள் என் அம்மா சுயம்பு துர்க்கையம்மனை ஆலயத்திற்கு வந்து தாயை கண்டு அவளது அன்பை பெற்று உணர்ந்தார்களே ஆனால் புரிந்து கொள்வார்கள். தெய்வத்தை நினைத்து நெக்குருகினால் ஆலயத்தை தேடி நாம் போக வேண்டாம், நம்மை தேடி அது வந்துவிடும். இதுவும் நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். அவள் மட்டுமே நினைத்தாள், கொடுத்தாள். பின்பு அனைவரும் நினைக்க அளவற்ற இறையமுதை அடியேன் பருகுவது என் குற்றமா? சுவையை சொல்வது என் குற்றமா? என் அன்னை அல்லவா ஆட்டுவிக்கிறாள், அவள் அல்லவா சொல்ல வைக்கிறாள், அவள்தானே இதற்கு மூல காரணம். அவளிடம் அவர்கள் கேட்டு அறிந்து கொள்ளட்டும். தாய் பதில் சொல்வாள். அன்பு நேயர்களே.